கிராமத்தின் குரல் நேயர்களுக்கு வணக்கம். இராமநாதபுரம் மாவட்டம்னாலே சிறப்பு வாய்ந்தது வந்து ரேக்லா ரேஸ், மாட்டு வண்டி பந்தயம். அதற்கு பெருமைமிகு இடமாக இருப்பது ஆப்பநாடு. ஆப்பநாட்டில் முதுகுளத்தூர், கடலாடி, கமுதி, பெருநாழி இதை உள்ளடக்கிய பெரும் பகுதியில் வந்து ரேக்லா பந்தயம் என்பது ரொம்ப சிறப்பு. அந்த ரேக்லா மாடு பல்வேறு போட்டிகளில் வென்று பரிசு வாங்குவதற்கு முக்கிய காரணமாக இருப்பது வந்து லாடம் அடித்தல். அந்த லாடம் அடிக்கும் ஒரு தொழிலாளி, அவருடைய வாழ்க்கை முறை, அவர் எப்படி இந்த மாட்டுக்கு லாடம் அடிக்கிறாரு, இதற்கடுத்து லாடம் அடிக்க யார் இருக்கா என்பதை விவரிக்கும் ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ தொகுப்பு. வாங்க, இந்த வீடியோக்குள்ளே முழுமையை நம்ம பார்த்து லாடம் அடிக்கிறத பற்றி தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து பாருங்கள்.
என் மாடுகிட்ட அப்படி பண்ண முடியாது.
அவர் மூஞ்ச பாருங்க, யூடியூப் இருக்காங்க, அங்கே பார்த்து.
ஈட்டி ஈட்டி ஏற்று பாரு.
அவ அடிக்கட்டும் அடிக்கட்டும்,
ஐயோ நீங்க வேற, அவர் வாட்டில் அங்கே பார்த்துட்டு அடிக்கிறீங்க, நீங்க வேற அங்கே பார்த்துட்டு இங்கிட்டு அடிச்சுட்டு போறாப்புல.
அவர் வேலையை பார்க்கட்டும்.
அதெல்லாம் அந்த மாடு தம்பிட்டு அந்த
உங்களை மூணு செட்டா? மூணு செட்டு எது சாயந்தரமா?
ஒரு நாள் சாயந்தரம்.
சாயந்தரம் மச்சான். அதானே மூணுமே கரெக்டாக.
மூணு செட்டுக்கு ஆளு மாடு கூடிடும்.
ம்
இது சாயந்தரமா, இது செவ்வாய்க்கிழமை சாயந்தரமா மச்சான்?
மூணு செட்டுக்கு ரெண்டை பிரிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஐயா மறுநாள் கொடுங்க, சனிக்கிழமை.
சனிக்கிழமை சாயந்தரம். ஃபேவர் மீடியா, ஃபேவர் மீடியா வாங்குங்க.
ஆ
இப்ப இப்ப புதுசா விட்டுருக்காங்களா
சேர முடியாவா?
ம்
குருஜிக்கு
மாடு அங்கிட்டு தானே போகும், இங்கிட்டு வருதா?
இல்லை, அங்கிட்டு தான் போகணும். அவங்க ஊர் பக்கம் போகுது. ஆமாம் ஆமாம்,
என்ன?
எவ்வளோ
தேவபுரம் பக்கம்.
அது மனசையும் கரெக்டாக சொல்லாப்ல. ஆ
ஓஹோ, பதினெட்டு
ஆ
அப்புறம் வாரேன்.
அப்புறம் என்னத்துக்கு வர?
அவ்வளோ இருக்கிறான்ல போனோம்.
ஆ அதான் கூட்டி விடாம போற. நான் என்னத்துக்கு நான் இப்போ போயிடுவேன். ஏன் மாடா? ஓ மாடு தானே வெண்ண. ஏன் மாடாடா?
போச்சுல.
ஓ மாடு தான்டா.
அதே எப்படிடா, அதே எப்படி வாடா நின்றுடா
ரொம்ப கோவம் வந்துருச்சு அவனுக்கு. ஆனா அவனுக்கு கோவம் வந்துருச்சு பாரு.
கோவம் தான் ஊம்பு.
நின்றா பூட்டி விடுறா டேய்.
என்னம்மா?
அது மனு இல்லை அவனுக்கு.
கோவம் வந்துருச்சு அவனுக்கு. கோவம் வந்துருச்சு அவனுக்கு.
ம் காத்தி மாட்டேன்னு இழந்த வளர்த்து பள்ளத்தில் விட்டு கொல்ல தெரிஞ்சான்ல, அன்னையிலேருந்து அவனை நாய் மாதிரி வச்சுக்கிட்டேன்.
இதுவே
அதுபோல
எட்டு கிடங்கு ஒரு ஆள் கழுத்துக்கு விட்டு கிடங்கு பின்னாடி இழுத்து பாறை வண்டியோட உள்ள போய் மாடு ரெண்டையும் காண மாட்டான். இது நிற்கிறேன் உள்ள கிரு கிருன்னு ரெண்டு இழுத்து கிடக்கு. அவன் பாட்டு என் செவனேன்னு வண்டியில் உட்காந்துக்கிறேன்.
சின்ன பையன் தானே.
ஜாய் வாயை திறந்து கூப்பிடுவோமா சின்ன பையா?
தெரியாம இல்லைன்னா என்ன நெருங்கி நெருங்கி கட்ட வேண்டியதானே.
ஆ அதான் இந்த சின்ன பையன் ஓடியாடுறேன். அப்புறம்
அதாவது மாடு மாட்டு பேக்கில் வைப்பாங்க.
இவனே இந்த மண்டிக்கால் போட்டுட்டு மறுபடியும் இது பண்ண முடியல.
இன்னத்தி மாடு அது போல
இப்போ எதுக்கு போறாருன்னு கேட்டியா?
பத்து நாள்
அடிங்க, கிட்ட போய் அடிங்க.
ம்.
அடிங்க, ஏன் ஏற்றி விடு, வரட்டு கொடுப்பான் எவனாச்சும் வரட்டு.
லாடம் அடிக்கிறது எதுக்கு, என்ன காரணம், அதை பற்றி சொல்லுங்கள்.
லாடம் வந்து அடிக்கிறது வந்து குழம்பு தேயாது, நம்ம ஷூ போட்ட மாதிரி.
ம். ம்.
அதுக்கு வந்து விரட்டுறதுக்கு பந்தயம் மாட்டு போகுது. அதான் அது லாடம் இது போட்டு இது ஒன்று ரோட்டில் போனால் ரத்தம் வராது, ஷூ இது ஒன்று மாதிரி நல்லா இருக்கும்.
இது எத்தனை நாளைக்கு ஒரு முறை அடிப்பீங்க?
நல்லா ஓடினா மூணு பந்தயத்துக்கு ஒரு முறை இது ஒன்று.
ஆ.
மூணு தடவை ரோட்டில் பூட்டிட்டு மறு தடவை வந்து கட்டணும்.
இப்போ இந்த மாடு வந்து பெரிய மாட்டில் ஓடுமா, இல்லை சின்ன மாட்டில் ஓடுமா, நடு மாட்டில் ஓடுமா?
புது மாடு தான் இப்போதைக்கு சின்ன மாட்டு அளவுக்கு பழகிறதுக்கு பழகி ட்ரைனிங் இருக்குது.
இப்போதைக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
நல்லாவே வர
இது வரைக்கும் எத்தனை பந்தயத்தில் ஓடி இருக்கு?
இதுவரையிலும் இல்லை, இன்னுமே கலக்க போகுது, பந்தயத்தில் கலக்க போகுது.
இது வரைக்கும் சும்மா நார்மலாக ட்ரைனிங் கொடுத்துருக்கு.
நார்மலாக ட்ரைனிங்கில் ஓட்டிருக்காங்க, நல்லாவே வருதுங்க.
ம்.
இன்னுமே இது பண்ணுறாங்க, இது பண்ணிருக்காங்க.
இப்போ இனிமேல் பந்தயத்தில் கலந்துக்கிறதுக்காண்டி இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கீங்க மாட்டை.
லாட ஆ லாடா.
சரி, இப்போ இந்த பகுதியில் வந்து அதிக அளவில் அந்த ரேக்லா ரேஸுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இப்போ இந்த இந்த ஆண்டில் இது வரைக்கும் எத்தனை ரேக்லா பந்தயம் இந்த பக்கம் நடத்த போகிறதா சொல்லியிருக்காங்க?
வருஷத்தால் எப்படி நூறு பந்தயம் நூற்றம்பது பந்தயம் நடந்துடும்.
ம்.
ஆ நடந்துடும்.
நூற்றம்பது பந்தயம் நடக்குமா? சரி சரி.
தாராளமாக நூற்றம்பது பந்தயத்துக்கு குறையாது, நூறு பந்தயத்துக்கு குறையாது.
ம்.
கடைசி மாவட்டத்தில் ஸ்டாப் ஆகுதுன்னா குருவச பந்தயத்தோட அப்புறம் பந்தயம் ஓரளவு இதாகும்.
அக்டோபர் முப்பதோட நின்றுறேன்.
இன்னும் அப்புறம் விவசாய வேலை முடிஞ்சிடும்.
அப்புறம் அதுக்கடுத்து விவசாய வேலைகள்லாம்
அப்புறம் மார்கழி மாதத்துலேருந்து பழையபடி ஆரம்பிச்சிடுவாங்க.
ஆரம்பிச்சிருவீங்க. சரி, ரைட்டு. உங்கள் பேர்?
என் பேர் வடிவேலன், காணிப்பேர்.
எந்த ஊர்?
வருஷமாக அவனை அடிச்சுக்கிற ஆள் இல்லை.
ஆ, இவர் தான்.
ஆமாம், இவர் தான் கிங்கு சாயல்குடியில் நம்பர் ஒன்.
எப்போவுமே இகன வச்சு தான் அடிப்பீங்களோ எல்லா மாட்டுக்கும்?
ஆமாம், வேற ஆளுங்கெல்லாம் கெட்ட தெரியாது.
ஆமா.
ஒரு ஆள் ஆள் இல்லை.
ஆ.
அடுத்த நிஜமாவே ஆசாரியில் அடுத்த தலைமுறைக்கு ஆசாரியில் இல்லை.
ம்.
உருவாக்கி விட்டு போகிறாப்புலயே என் சூத்து காப்பு என்னோடய போகுதுன்னு போகிறாப்புலயே.
ஏன்னா இப்ப என்னையும் ஒன்னே என்னைய பேசினேன் போல இருந்துச்சு பெரிய மாடு
முடிஞ்சா?
ஆ
ஆனால் அப்படியே இருங்க.
அப்படியே இரு, அப்படியே இரு.
அப்படியே அங்கே திரும்ப.
ஐயா, நீங்கள் எத்தனை வருஷமாக லாடம் போடுறீங்க?
நான் வந்து நாற்பத்தஞ்சு வருஷமாக போடுறேன்.
நாற்பத்தஞ்சு வருஷமா. இது வரைக்கும் எவ்வளோ மாட்டுக்கு லாடம் அடிச்சிருப்பீங்க?
ஆமாம் ஆமாம், அடிக்கிறது ஒரு ஐநூறு மாட்டுக்கு மேலே அடிச்சிருக்கேன்.
ஏய், லட்சக்கணக்கில் அடிச்சுப்பாப்ல.
ஐநூறு மாட்டுக்கா? இல்லை, நாற்பத்தஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா ஐநூறு மாட்டு தான் அடிச்சிங்களா? அதுக்கு மேலே அடிக்கல.
வருஷத்துக்கு
அதெல்லாம்
வை வருஷத்துக்கு ஐநூறு மாட்டுக்கு.
வருஷத்துக்கு ஐநூறு மாடு.
ஆமா,
அடிச்சிருக்கேன்.
சரி சரி. லாடம் அடிக்கிறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வாங்குவீங்க?
எழுநூ எழுநூறுவா வாங்குறேன்.
எண்ணூறுரூவா.
ஆமாம்.
ஆரம்பத்தில் எவ்வளோ வாங்கி? ஒரு சோடி
ஆரம்பத்தில் வந்து அறநூ அறுபது ரூபா ஆறுரூவா ரேட்டுக்கு கட்டினேன்.
ஆறுரூவா தானா?
ஆமாம், வெறும் ஆறுரூவா ரேட்டுக்கு.
இப்போ எண்ணூறுரூவா வாங்குறீங்க.
எண்ணூறுரூவா.
ரெண்டு மாட்டுக்கு.
ரெண்டு மாட்டுக்கு எண்ணூறுரூவா, ஒரு மாட்டுக்கு நானூறுரூவா.
ஆமாம், நானூறுரூவா.
சரியா. இது இப்போ லாடம் அடிக்கிறீங்கல்ல, இப்போ இந்த ஆணி எல்லாமே நீங்களே தயார் பண்ணுவீங்களா?
ஆமாம், நாங்களே சொந்தத்திலே தயார் பண்ணிக்கிறோம்.
ஆ, பட்டறையில் வச்சு ரெடி பண்ணிடுவீங்க.
பச்சையில் வச்சு அடிச்சுக்கிறோம்.
ஓ, இப்போ ஒரு மாட்டுக்கு காலில் இந்த லாடம் அடிக்கும்போது எத்தனை ஆணி போடுவீங்க?
ம் இருபத்தி நாலு ஆணி.
இருபத்தி நாலு ஆணி.
ஆமாம், எட்டு லாடம்.
அந்த லாடம் எட்டு லாடம் போடுவீங்க.
ஆமாம், இது வந்து ஒரு மாதத்துக்கு ஓடும்.
இது எவ்வளோ நாளைக்கு தாங்க? ஒரு மாட்டுக்கு ஒரு மாதம்.
ஒரு மாதம். ஆமாம்,
ஒரு சஃபாரிண்ணே எட்டு நாளைக்கு ஒரு பந்து, எட்டு நாளைக்கு ஒரு பந்தயம்.
ஆ, அப்புறம் அதுக்கடுத்து மாற்றிடுவீங்க.
மாற்றி அடுத்த மாற்றி விடுவோம்.
ஆ, ஒவ்வொரு முறையும் மாற்றணும்.
ஆமாம்,
ம், இது அடிக்கிறனால அதுக்கு என்ன பெனிஃபிட்?
அது வந்து கூடு மாதிரி இருக்கும் அந்த கால் நெகம்.
ம் ம் கொஞ்சம் நல்லா வேகமாக போகும்.
அந்த கூட்டை பார்த்து நம்ம அடிக்கிறது. ஆமாம், பாதிப்பு வராது, நல்லாயிருக்கும்.
ம், இப்போ இதனால் எதுவும் பாதிப்புலாம் எதுவும் வராது, நல்லாயிருக்கும்.
பாதிப்பில் நம்ம ஷூ போட்ட மாதிரி தானே,
இது இல்லாட்டி தான் பாதிப்பு வரும்.
ஷூ போட்ட மாதிரி.
நம்ம ஷூ போட்ட மாதிரி தான் ரத்தம் வந்துடும்.
இது இல்லைன்னா தான் குழம்பு தேஞ்சு ரத்தம் வந்துடும் ரோட்டில் நடக்காது.
ம், சரியா. இப்போ இந்த நீங்கள் இப்போ நாற்பத்தஞ்சு வருஷமாக அடிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம், எனக்கு குழந்தை கிடையாது.
இப்போ உங்களுக்கு அடுத்து அடுத்த தலைமுறை. சரி, இப்போ நீங்கள் வேறு யாருக்கும் தொழில் கற்றுக் கொடுங்க.
என்னால் என்னாலேயே முடியுது. தொழில் கற்றுக் கொடுக்க ஆள் இல்லை.
ஆ, சப்போஸ் இவங்க கேட்டாங்கன்னா கற்றுக் கொடுப்பீங்களா?
இவங்க கேட்டாங்கன்னா கற்றுக் கொடுத்துருவான்.
ஆ, இப்போ ஆர்வம் இருக்கா உங்கள்கிட்டலாம்?
அதில் ஆர்வம் இருக்குது.
ஆ, சரி.
அவர் மாட்டுக்காரர்
எந்த ஏரியாவில் இப்போ வாரத்துக்கு எத்தனை மாடு அடிப்பீங்க?
வாரத்துக்கு வந்து பத்து சோடி அடிப்பேன்.
பத்து சோடி.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு முழு நேரம் வேலையே தான். சரி சரி. உங்கள் பேர், ஊர்?
என் பேர் மாடசாமி, சாயல்குடி.
சரி, ரொம்ப நன்றி. பாரம்பரியத்தையும் பண்பாடையும் காத்து பந்தய மாடுகளுக்கு வெற்றி பெறுவதற்கு பெரும் உதவியாக இருப்பது லாடம். அந்த லாடம் அடிக்கும் தொழிலாளருடைய இன்றைய நிலையை நாம் பார்த்தோம். இனி வரும் காலங்களில் இது போன்ற தொழிலாளர்களை தேடி நாமும் பல்வேறு வகையான வரலாறுகளையும் தெரிந்து கொள்வோம். லாடம் அடிக்கும் ஐயா மாடசாமி அவர்களுக்கு நாம் அனைவரும் ஒரு பாராட்டு விழாதான் எடுக்க வேண்டும் என்பதை நம்முடைய கிராமத்தின் குரலின் நோக்கமாகும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.